நாடகம் சொல்லிதான் போடணும். கண்ணே மிரண்டு.
ஏய், உங்க எதமா எதை பண்றாரோ இல்லையா, இதை நல்லா பண்றாருடா.
ஏண்டா அவன் எத்தனை காஞ்சி கிடக்குறான்?
ஹை ஹோ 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 ஹோ.
காஞ்ச மாடு கம்பத்துல பாரு மாதிரி பாருடா பையா.
அவனுக்கு அவ்வளவு வெறி இப்போ.
ஏய், பெண்களே, நீங்கள் யாருக்கு உண்மையை சொல்ல முடியுமா முடியாதா? நிச்சயமாக, சத்தியமாக.
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ, நான் வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ.
பாடாமல் பாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன். போ போ போ, நான் வேதனையால் வாடுகிறேன்.
விலை பேசலாம், அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்.
யார் கூடுவார்? வேதனையால் வாடுகின்றேன் போ போ போ, நான் வேதனையால் வாடுகின்றேன் போ போ போ. ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன் போ போ போ. இளப்பிள்ளை கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகின்றேன் போ போ போ. ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன் போ போ போ. நான் வேதனையால் வாடுகின்றேன் போ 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 போ.
ஏய்,
யார் யார்
இரு, இரு, அவசரப்படாத. அவசரப்படாத. யாரு யாரு பாரு, யாரு பாரு.
ஐயா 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 ஐயா
விடாத விடாத விடாத. புடி, அதைத்தான் புடி புடி, விடாத.
ஏய்!
அவள் அவள் இதே என்கிட்ட.
பாவி, நாசக்காரா, மோசக்காரா, சதிகாரா, ஒரு பெண் என்று
டேய், டேய். அம்மா, தேவடா, போய் சாமல அடிக்கிறேன்.
ஒரு பெண் என்று பாறை இப்படி சாட்டை கொண்டு வேட்டாருங்க. நீ நல்லா இருப்ப, நீ நாசமா போடுவ.
ஏங்க ஏங்க ஏங்க, இதே வார்த்தை என்ன கேட்டு நல்லா வச்சுக்க, அம்மால தூக்கி போட்டு நானே நக்குதான்.
புட்டு சொல்ல புடுவேடா. டேய், நறுக்கு நறுக்கு.
பெண்களே, நீங்கள் யார் என்று உண்மை உரைத்து விட்டால் விட்டு விடுகின்றேன்.
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா?
ஏய்,
அது தினமும் தேவ சபையில் நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
உன் பேர் என்ன?
என்னுடைய பேர் தான் அரம்பா.
வரம்போ.
ஊர்வசிடா.
ஏங்க உங்க தான் அங்க இருப்பாங்களே மேல தேவலோகம்.
என்னது?
தேவலோக கன்னிகள் பேர் என்ன
ஆமா, அவ பேர் தெரியுமா? சப்பு சுத்திய. அவ பேர் என்ன தெரியுமா? அவ தான் பம்பாவா.
டேய்
பம்பாவா?
ரம்பா ரம்பா ரம்பா
அரம்பா
அம்மா உன் பேரு?
அரம்பா.
ஊர்வசிடா.
இவ பேர் என்ன தெரியுமா? இவ தான் ஊர் நாசியா.
டேய் ஊர்வசி.
இவ பேர் தான் அருமையா வச்சுக்கிறாங்க. என்ன பேர் தெரியுமா? மேல நக்கு.
மேலே.
இதைத்தான் உன் பேரு.
திலோத்தமைடா.
சின்ன பொண்ணுட்டு நல்லா வச்சுக்கிறாங்க பேரு.
என்னண்ணா?
என்ன பேர் தெரியுமா? இல்ல ஓத்தம்மா.
டேய்
இளவரதமை.
இவங்க தான்.
பெண்களே, என்னை கட்டணித்து ஒரே ஒரு முத்தம்.
என்னது உன்னை கட்டெடுத்து முத்தமிடணுமா?
ஆமா.
அட பாவி, நல்லா மூணு கூட்டோட ஒன்னா சொன்ன மாதிரி. ஏண்டா
நக்கிக்கோ நக்கிக்கோ நக்கிக்கோ.
டேய், மாண்டு மடக்கு இந்த மண்ணுக்கு உரையாவிட தவிர உன்னுடைய காமத்துக்கு ஒரு காலம் இணங்க மாட்டேன்டா.
ஆ
ஏய், மாண்டு மனித இந்த மண்ணுக்குள்ளே சென்றாலும் செல்வாய், என் காம இச்சைக்கு யாடி மாட்ட.
ஆமாண்டா, ஒரு காலம் இணங்க முடியாது.
அப்படியே நீ செத்து போயிட்டா கூட, இந்த மண்ணுல உன்னை எத்துமே பச்சுட்டா கூட,
அந்த பொண்ணை தோண்டியாவது ஒன்னா சேருவண்டி.
மக்க போடா, இப்படி காரிமிட்ட பையா. செத்த பணத்தை வேணாலும் பண்ணுவாங்களா?
நக்குடா நக்குடா, நல்லா இருக்குதா?
உன்னை தூக்கி மாறிட்ட குழியில வைக்க.
நக்குடா, நல்லா இருக்குதா?
சக்கரை பந்தல் எப்படி தேனாகப்படுது ஒழுகுகின்றதோ அதே போல்
ஒதுங்கிதோ. ஆ ஆ,
இவன் மூஞ்சா பாரு, அம்மா டேஸ்டா இருக்குதுடா பையன்.
நக்கிக்கோ நக்கிக்கோ நக்கு.
டேய்,
என்னுடைய உமிழ்நீரே எத்தனை இனிமையாக இருந்தால் ஏடா பையா, இவன் முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும்?
டேய் ஓ, எப்படி இருக்கும் கேளு.
ஒரே ஒரு முத்தம். டேய், கட்டி ஒரே ஒரு முத்தம்.
என்னங்க, உங்களுக்கு தேவை முத்தங்கள் தானே? உங்களுக்கு முத்தம் கொடுக்கணும்னா எனக்கு வெக்கமா இருக்கு.
என்ன
கண்ணை மூடுங்க, கண்ணு ரெண்டு மூடுங்க.
கண்ணு மூடுவா? ஆ மூடு.
நீ வாங்கடி
அப்படியா இருக்குண்டி.
அந்த பக்கம் வாடி.
மரியாதை.
ஆகட்டுமா?
ஆ ஆ கொடுங்கடி
என்னங்க கண்ணை மூடுங்க. 1 2 3.
கொடுங்கடி. கொடு.
ஏய்
நக்கு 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 நக்கு.
டேய் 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 டேய், கொடுக்க சொல்றா. டேய் டேய் டேய், கொடுக்க சொல்றா. ஏ குறை, ஏ குறை, ஏ ஏ குறை, ஏ குறையா.
ஏய்,
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே.
ஐயோ
அவள் போகும் போது அந்த அச்ச போடவியே யாண்டி கைய புடிச்சிட்டு போயிட்டாளே.
ஏய், இவனை எங்க போய் பாருங்க, இவெல்லாம் அவுத்து விட்ட ஆடு.
ஓ, முதல்ல விடு. அங்க பாரு, அங்க பாரு, உங்களோட அழகான பொண்ணு வருது.
டேய், அவளுங்க போனா போட்டுண்டா, இவளுக்கு தேவ கண்ணிகள் என்று உரைத்தார்களே பையா.
கேட்டா? ஆ ஆ ஓ ஆ, எங்க போவோம்?
பொதுவா ஒரு பட்டியல ஒரு 50 ஆடுக்குது, அவுத்து விட்டா எங்க போவோம்? நேரா மேட்சுக்கு போவோம் காலைல.
போவோம்.
அதே சாயந்தரம் 6 மணி ஆனாக்கா எங்க வரும்?
ஆ, எங்க வரோம்?
நேரா பட்டிக்கு வரும்.
பட்டிக்கு வரோம்.
இவளெல்லாம் அவுத்து விட்டு ஆடுங்க, மேய்ஞ்சிட்டு எங்க போவாளுங்க?
ஏய், எங்க போவாளுங்க?
தேவ உலகம் புறப்படு.
ஏய்,
பலர்கள் பருகி சென்றோம், பலர்கள் பருகி சென்ற அரபா ஊருக்கு புலவர். சரி வார்த்தை அமர்ந்து பார்க்கலாமே. ஐயோ அந்த நாட்டியமானவர்களே, உங்களுக்கு என்னாகி விட்டது? எதற்காக இப்படி அரை குறைமான ஆடையோடு வந்திருக்கிறீர்கள்?
சுவாமி, சிவசங்கர கோட்டை ஆளக்கூடிய ஜெயமதாசுரன் எங்களை சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றான் சுவாமி.
என்னம்மா? சரி, என்ன ஒரு அரக்க பதர் உங்களை சண்டை கட்டு விட்டானா?
ஆமாம் சுவாமி.
சரி, அவன் வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் சென்று வாருங்கள், புறப்படுங்கள்.
வந்துவிட்டோம் தேவலோகம்.
ஏய் மன்னன் பாக்குறேன்.
பொன்னாட்டு மன்னன் எங்கிறான் பாக்குறேன். அரே தேவேந்திரோ, அரே பொன்னாட்டு மன்னன்.
ஆடா தடிபையா,
அதே மடையா அற்ப பதவி யார் நீ?
நான் யார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லையே.
சிவசங்கராபுரி கோட்டையாண்டு வரக்கூடிய ஜெயமதாசுரன்
அடே ஜெயமதாசுரன் நீதானோ?
நான் தான்.
கேள்விப்பட்டேன். இப்போ ஓ என்ன
ஏய், இங்க வந்த காரணம் என்ன தெரியுமா? உன் சிரத்தில் இருக்கக்கூடிய 9 நாணயத்தில் வைத்த மணிமுடி எனக்கு வேண்டும்.
என் சிரசில் இருக்கக்கூடிய மணிமான மூவாட்டியம் வேண்டுமா?
கட்டிடுறா
நீ யார்? நீயோ அரக்கன். உன்னால் முடிந்தால் என்னிடத்தில் சவால் செய்துவிட்டு இந்த வழியை சென்று பார்க்கலாம்.
உனக்கு எனக்கு சமர் பார்க்கலாமா? யாரா குட்டினா என்று எண்ணி பார்த்தேன்.
யாரடா குட்டினா என்றுன்னை எண்ணி பார்த்தேன்.
யாரா குட்டினா என்று எண்ணி பார்த்தேன். வாடா உன்னை பராக்கிரமாய் மாற்றுவதற்கு.
வாரடா.
அட என்னடா கொட்ட ஜானில்ல நீ தான் என்னடா?
யாரா?
கொட்ட ஜானில்ல நீ தான் என்னடோ?
அட அஞ்சுதான் நாங்களா? அட அஞ்சுதான் என்னிடத்தில் சவால் செய்திருக்கும் கொண்டு சமயத்திலே என்னுடைய சிரசில் இருக்கக்கூடிய மணிமகுடத்தை பார்த்து சென்று விட்டாரே.
எல்லாம் மாத்தி கடாசி
அப்படி என்றால் இந்த மணிமகுடம் என் சிரசிற்கு மீண்டும் வர வேண்டுமானால் இப்பொழுதே வைகுந்தம் செல்ல வேண்டும், எம்பெருமானை சந்திக்க வேண்டும். நாளையா.